இன்றைய வசனம் யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். அன்பிற்குரியவர்களே, உனது அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். எனது தொழிலில் ஒரு அடி முன்னோக்கி எடுத்து சென்றால் 4 அடி பின்னோக்கி விழுகிறேன். எனது தொழிலில் எந்த முன்னேற்றமும் இல்லை. நான் எனது தொழிலில் தொடர்ந்து முதலீடு செய்கிறேன், ஆனால் பணம் எங்கு செல்கிறது என்று தெரியவில்லை. நான் பெரும் கடனில் சிக்கியுள்ளேன். எனது தொழிலில் நான் முதலீடு செய்த பணத்திலிருந்து எந்த வருமானத்தையும் வருவாயையும் பெற முடியவில்லை. எந்த அறுவடையும் பார்க்க முடியவில்லை என்று வருந்துகிறீர்களா? இன்று கடவுள் உங்கள் வாழ்வில் அறுவடை காலம் தொடங்கிவிட்டது என்று கூறுகிறார். உங்கள் செல்வத்தின் பெரும் பகுதியை மருத்துவ செலவிற்காக இழக்கிறீர்கள். இனிமேல் மருத்துவ தேவைகளுக்காக நீங்கள் பணத்தை வீணாக்க வேண்டியதில்லை என்று கடவுள் உங்களை பார்த்து சொல்கிறார். கடவுள் உங்களை விட்டு எல்லா நோய்களையும் அகற்றுவார் என்று கூறுகிறார். உங்களுக்கு நோய் இல்லை என்றால் உங்கள் பணத்தை சேமிக்கலாம். இது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி! அந்த மகிழ்ச்சியை இன்று முதல் கடவுள் உங்களுக்கு தரப்போகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உற்சாகப்படுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். எலியா ஆற்றங்கரையிலே ஒளிந்திருந்த போது அவனுக்கு அப்பம் கிடைக்கும்படி கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிட்டார். காகமானது ஒவ்வொரு நாளும் அவனுக்கு அப்பத்தை கொண்டு வந்தது. அவன் ஆற்றின் தண்ணீரை குடித்தான். அந்த ஆறு வற்றினபோது அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுக்கும்படி கர்த்தர் சாரிபாத் விதவையை எழுப்பினார். அந்த தேவன் உங்கள் மேலும் அதிக அக்கறை உள்ளவராயிருக்கிறார் என்பதை மறந்து போகாதேயுங்கள். இயேசு பூமியில் இருந்த நாட்களில் அவர் ஒருமுறை அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அப்பமானது 5000 பேரை போஷிக்க போதுமானதாக இருந்தது. அவரே உங்களுடைய ஆசீர்வாத அப்பமானவர். இன்று முதல் உங்கள் வருமானத்தை அவர் பலுகி பெருகச் செய்வார். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம். நடப்பவைகளெல்லாம் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட கால சூழ்நிலைகளிலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நம்பி முழுமையாக விசுவாசிக்கும் போது எதிரானவைகளை முறியடித்து சூழ்நிலைகளை மாற்றி தேவன் ஆசீர்வாதங்களை நிலைநிறுத்துவார்.
உங்களுக்கு எதிராக நிற்கும் சூழ்நிலைகளைக் கண்டு பயந்து அஞ்ச வேண்டாம். எதிராக நிற்கும் சூழ்நிலைகளை விசுவாசத்துடன் எதிர்கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இருங்கள். ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருகச் செய்வார். இன்னமும் ஒன்றும் நடக்கவில்லையே என்று மனம் சோர்ந்து போனீர்களா? வாக்களித்த தேவன் வாக்கு மாறாதவர். ஆகவே நீங்கள் தடுமாற வேண்டாம். கவலைப்படுவது ஒரு கிறிஸ்தவனுக்கு அழகல்ல. நீங்கள் கவலைப்படுவதினால் ஒரு அடி கூட அவர் சித்தமின்றி முன் செல்லவும் முடியாது, பெற்றுக்கொள்ளவும் முடியாது. நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகின்றார். நாம் சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு பூமியில் வாழுவதை அவர் விரும்புகின்றார். ஆகவே தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தரப்போகிறார். ஜெபம். தகப்பனே, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்றீரே. உம்முடைய அபிஷேகத்தினால் எனக்குள்ளே இருக்கிற பாவம், வியாதி, பயம் போன்றவற்றை எடுத்து போடுவீராக. எனக்குள்ளே ஒரு தெய்வீக சுகமும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. என் குடும்பத்தின் மீதிருக்கிற சாபங்கள், மரணக்கட்டுகள் முறிக்கப்பட்டு போவதாக. எனக்குள்ளே காணப்படுகிற மாம்ச இச்சைகள், விடமுடியாத இரகசிய பாவங்கள் போன்ற தீய எண்ணங்கள் அபிஷேகத்தினால் அறுக்கப்பட்டு போவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் குடும்பத்திற்குள் ஒரு விடுதலையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.